அப்போ இவருக்கு தொடர்பு இல்லைன்னா போக்சோ வழக்கு போட முடியாது.
ம். கண்டிப்பா. அப்ப இவரும் இதுல பாலியல் வன்கொடுமை செஞ்சிருப்பார்ல சார்?
செஞ்சிருக்கிறதுனால தானே போக்சோ போடுறான்.
செஞ்சிருக்கா போடுறாங்க.
இப் பொள்ளாச்சியை விட இது பெருசாக இருக்குன்றாங்க.
பொள்ளாச்சியோட இது ஒப்பீடு பார்க்கணும்.
இந்த பாலியல் பிஸ்னஸ்ங்கிறது சும்மா வர்றது, ரொம்ப முதலீடு ரொம்ப ரொம்ப குறைவு. குறைந்தபட்சம் வந்து ஒரு அஞ்சாயிரம் ரூபாடான்னா ஒரு நாளைக்கு ஒரு நாலு பேர் வந்துட்டு போனாங்கன்னா இருபதாயிரம் ரூபாய் சும்மா கிடைக்குது. சரக்கு அதிகமானாவே இயல்பான ஆகும். ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குள்ளவே சத்தம் போடுவோம்ல, பாட்டு பாடுறது, சவுண்டு விடுறது.
ம். போ. ம், ம்.
அங்கே ஏதோ பிரச்சனை ஹோட்டலில், எல்லாம் அரைகுறை நிர்வாணம், கஞ்சா ஒரு பக்கம், சரக்கு ஒரு பக்கம் போது இது இந்த சின்ன பொண்ணு, ஒரு உளுந்தை ரமேஷ் அண்ட் அதர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க.
ம். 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 ஓகே.
கேட்டால் ஒன்றுமே பண்ண முடியல. உடனே ஆளுமனுக்கு ஃபோன் பண்ணி ஆளுமன்லேருந்து வந்து இந்த பொண்ணை ரெஸ்கியூ பண்ணி மயிலாப்பூர் காப்பகத்தில் ஒப்படைச்சிட்டு அப்புறம் போலீஸார் வழக்கு பதிவு செய்கிறாங்க.
ம், ம்.
உளுந்தை ரமேஷ்னு ஒருத்தர், மாவட்ட மாணவரணி செயலாளர், துணை செயலாளராகவோ என்னவோ பதவி வகித்தவர்.
ம்.
அப்போது இவருடைய நடவடிக்கைகள்லாம் சரியில்லாமல் கட்சி விட்டு இன்னிக்கிட்டாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, முதலமைச்சருடைய பண்ணை வீடு அங்கே தான் இருக்குது. ஏற்கனவே முதலமைச்சருடைய பண்ணை வீட்டு தொழிலாளிங்கிற பேரும் இருக்கு.
பேரும். ம், ம்.
இப்போ அமைச்சரும் கூட சேர்ந்துருக்கிறதுனால இவருடைய ஆட்டம் வந்து தாங்க முடியல.
நாசர். ம்.
இவர் வந்து மற்ற நிர்வாகங்களில், தனியார் நிறுவனங்களை மிரட்டி சம்பாதிக்க ஆரம்பிக்கிறார். இந்த விஷயங்கள் வந்து முதலமைச்சர் குடும்பத்துக்கும் தெரியாது, அமைச்சருக்கும் தெரியாது.
ம். தெரியாது.
அப்போ நிறைய வர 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 இவரால் ஒன்றுமே பண்ண முடியல. ஃபாரின் டூர் போகிறார், சிங்கப்பூர் போகிறாரு, தாய்லாந்து போகிறாரு, மலேசியா போகிறாரு. இங்கே இவங்க பேரை மிஸ்யூஸும் பண்ணுகிறாரு.
கிட்டத்தட்ட எவ்வளோ சார் சொத்து சேர்த்துட்டு இருப்பாரு இது?
அது யாருக்கோ நூறு கோடி சொத்துன்றாங்க அந்த கிராமத்துக்காரங்க. தன்னுடைய தற்புகழை வளர்த்துக்கணும்ல, அது எதா பண்ணிக்கிறது.
ம், ம். கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தேவேந்திரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஒரு கொடுமையான செய்தி. கோயம்பேடில் ஒரு பதினைந்து வயது சிறுமியை வந்து பாலியல் தொழிலை கட்டாயப்படுத்தி ஈடுபடுத்தி ஈடுபடுத்தியிருக்காங்க. இதில் துணை நடிகை, நடிகர்கள் எல்லாம் ஒரு சிலர்கள்லாம் கைதாகி இருக்கிறாங்க. திமுக நிர்வாகி இதில் இன்வால்வ் ஆகியிருக்காரு, கைது செய்யப்பட்டிருக்காங்க. திமுக நிர்வாகி இதில் இன்வால்வ் ஆனது எப்படி, அவரோட பின்புலம்லாம் என்ன, இந்த விசாரணை சரியாக இப்போ போயிட்டு இருக்கா சார்?
அதாவது என்னென்னா, உளுந்தை ரமேஷ்னு ஒருத்தர்.
ம்.
அந்த உளுந்தைங்கிறது எங்கே இருக்குன்னா, முதல்ல நம்ம
இந்த திமுக நிர்வாகி கைது பண்ணியிருக்க ஒரு பேர் உளுந்தை ரமேஷ்.
ஆமாம் உளுந்தை ரமேஷ்.
ஆ.
இப்போ நம்ம நேயர்களுக்கு அதை தெளிவாக சொல்லணும்.
ஓகே.
உளுந்தைங்கிறது ஒரு ஊர் பேர்.
ம், ம்.
உளுந்தைங்கிறது ஒரு ஊர் பேர். அந்த ஊர் எங்கே இருக்குன்னா, திருவள்ளூர் மாவட்டத்தில் கடம்பத்தூர் யூனியனில் இருக்குது. மப்பேடுன்னு ஒரு ஊர் இருக்குது. ஒரு அது காவல் நிலையம், போலீஸ் ஸ்டேஷன் இருக்கிற ஊர். அந்த ஊரில் ஒரு சின்ன கிராமம் தான் இந்த உளுந்தைங்கிற கிராமம்.
ம், ம்.
அந்த உளுந்தைங்கிற கிராமத்தோட பஞ்சாயத்து தலைவர் பேர் வந்து ரமேஷ், உளுந்தை ரமேஷ்ன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அவர் வந்து ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தார். இப்போ பதவி காலம் முடிஞ்சிருச்சு.
ம்.
அவர் ஏற்கனவே மாவட்ட மாணவரணி செயலாளர், துணை செயலாளராகவோ என்னவோ பதவி வகித்தவர்.
ம்.
அப்போது இவருடைய நடவடிக்கைகள்லாம் சரியில்லாமல் கட்சி விட்டு இன்னிக்கிட்டாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, முதலமைச்சருடைய பண்ணை வீடு அங்கே தான் இருக்குது.
ஓகே.
எங்கள் உளுந்தை கிராமத்தில் தான் இருக்குது.
உளுந்தை. ம், ம்.
ஆரம்பத்தில் இவர் தான் அதை பார்த்துக்கிட்டார்.
ம்.
செ செக்யூரிட்டி மாதிரி காவலாளி மாதிரி இவர் தான் பார்த்துக்கிட்டார்.
பார்த்துக்கிறது. ஆ.
பார்த்துக்கிட்டார்னு சொல்லுவாங்க, அதுக்கான ஆதாரம்லாம் இல்லை.
ஓகே.
நான் தான் பார்த்துக்கிறேன் நான் தான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார்.
ம், ம்.
அப்போது என்னடான்னா எல்லா இடங்கள்லையுமே இவர் நல்லா தெரியும்.
ம்.
இப்போ ஒரு வி ஒரு விஐபி வீட்டு கார் டிரைவர் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், செக்யூரிட்டி தெரிஞ்சிருக்கும், அந்த மாதிரி தான் எல்லாருமே தெரிஞ்சிருக்கும்.
கார் கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. வீட்ல வேலை செய்றவங்க எல்லாருமே தெரியும். ம்.
அப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னா அதை பயன்படுத்தி அங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர் அமைச்சர் நாசர் கூட ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பை ஏற்படுத்திட்டு என்ன பண்ணுறார், பதவி வாங்குறாரு.
ம்.
அந்த பதவி தான் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளரோ மாணவரணி துணை அமைப்பாளரோ எனக்கு சரியாக நினைவில்லை.
Okay, okay.
அவருடைய பையன் கூட ஆசிம் ராஜா கூட ஒரு நல்ல நட்பை வளர்த்துக்கிறாரு.
ம், ம்.
நட்பை வளர்த்துக்கிட்டு ஏற்கனவே முதலமைச்சருடைய பண்ணை வீட்டு தொழிலாளிங்கிற பேரும் இருக்கு, இப்போ அமைச்சரும் கூட சேர்ந்துருக்கிறதுனால இவருடைய ஆட்டம் வந்து தாங்க முடியல.
பேரும். ம், ம். நாசர். ம். ம், ம்.
அந்த கிராமத்தில் ஏற்கனவே ஒரு பஞ்சாயத்து தலைவராக இருக்காரா, அப்போது ஒரு புதுசாக ஒரு கம்பெனி தொடங்கணும்னா அனுமதி வாங்கணும்.
ம். ம், ம்.
எப்படி நகர அமைப்பில் வந்து ஒரு அனுமதி வாங்கணுமோ அது மாதிரி கிராம பஞ்சாயத்திலும் ஒரு ரோடு கட்டணும்னா, வீடு கட்டணும்னா, ஒரு பில்டிங் கட்டணும்னா அப்ரூவல் வாங்கணும், பஞ்சாயத்து அனுமதி வாங்கணுன்றது சட்டம்.
ம், ம்.
அப்போ இவர்கிட்ட வந்து கேட்கும்போது என்ன பண்ணுவார்னா ஒரு ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட்டை போட்டுக்குவார். எனக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ஆ. ஆ.
இப்போ உதாரணத்துக்கு உண்டாய்க்கு வந்து தேவையான உதிரி பாகங்களை தயாரிக்கிற கம்பெனி அங்கே இருக்குது, உண்டாய் மொபீஸ்ன்னு பேர்.
ம்.
அதே மாதிரி ஐடிசின்னு ஒரு கம்பெனி இருக்குது.
ஓகே.
அதே மாதிரி சின்ன சின்ன கம்பெனிகள் இருக்குது.
ம்.
இப்போ இந்த ரெண்டுமே பெரிய கம்பெனிகள்.
ம், ம், ம்.
அப்போது இந்த ரெண்டு பெரிய கம்பெனிகள்கிட்ட மேன் பவர், கேன்டீன், அப்புறம் ஸ்கிராப் இதெல்லாம் எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு வாங்கி கேட்டு வாங்கிக்குவார்.
ம். ம்.
இல்லைன்னா அனுமதி தரமாட்டார்.
ஓ!
அப்போ ஏன்னா ஒன்று முத அவரோட பேக்ரவுண்டை விசாரிப்பாங்கல்ல, எப்பா முதலமைச்சர் வீட்டு இவர் தான்ப்பா பார்த்துக்கிறாரு, அது மட்டும் இல்லாமல் அமைச்சர் அவர் கையில் இருக்கிறார்வா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா.
ம், ம். பார்த்துக்கிறாரு. ம், ம்.
அதனால் என்ன பண்ணுறாருன்னா அதை பயன்படுத்தி இவர் வந்து மற்ற நிர்வாகங்களில் தனியார் நிறுவனங்களை மிரட்டி சம்பாதிக்க ஆரம்பிக்கிறார்.
ஓ!
ஆனால் இந்த விஷயங்கள் வந்து முதலமைச்சர் குடும்பத்துக்கும் தெரியாது, அமைச்சருக்கும் தெரியாது.
ம். தெரியாது. ஆனா இவங்க பேர மட்டும் பயன்படுத்திக்கிற ம், ம்.
யாராவது போய் சொன்னா, ஆமாம் யாராவது போய் சொன்னால் தானே தெரியும், யாராவது போய் சொன்னால் தானே தெரியும், சொல்லலைன்னும் போது தெரியாதுல்ல. இப்படி இருக்கும்போது தான் என்ன பண்ணுறாரு, இந்த பெரிய நிறுவனங்களில் ஸ்கிராப் எடுக்கணும்னா என்ன பண்ணலாம்.
ம்.
இப்போ ஒரு நிறுவனம் ஒத்துக்கலை.
ம்.
இப்போ நீங்கள் ஒரு ஒரு நிறுவனம் வச்சு நீங்கள் கொரியன்லேருந்து வரீங்க, ஒரு பெரிய நிறுவனம், மேன் பவர் மட்டுமே ஒரு ஆயிரம் பேர் வேலை செய்வான். அப்படின்னா அந்த கம்பெனியில் ஸ்கிராப் வந்து ஒரு அறுபது டன்னு, எழுபது டன், எண்பது டன், நூறு டன் அளவுக்கு கூட வரும் மாதத்துக்கே.
ம், ம்.
அப்போ இதை எப்படி எடுக்கிறது அப்படின்னா அங்கே இருக்கிற ஒரு ஹெச்ஆரை பிடிப்பார், இல்லை அங்கே இருக்கிற கார் டிரைவரை பிடிப்பார், அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை ஏற்படுத்திக்குவார்.
ம்.
அப்போது யாரை கேட்டால் அது முடியும்.
ம்.
அப்போ நம்ம இந்த இவரை பிடிக்கலாம் அப்படின்னா இந்த ஹெச்ஆர் வந்து சொல்லுவான், இவர் தான் எம்டி, ஃபாரின்லேருந்து கொரியன்லேருந்து வந்திருக்காரு, அவரை நீங்கள் பார்த்து பேசிக்கிறீங்க, உங்கள் இஷ்டம், எனக்கு ஒன்றும் இல்லை சார் அதில் அப்படின்னு சொல்லிடுவோம்.
ம்.
அப்போ அவருக்கு என்ன தேவையோ அது எல்லாமே இவங்க சப்ளை பண்ணுறது.
ஓகே.
அது மதுவாக இருந்தாலும் சரி, மாதுவாக இருந்தாலும் சரி, எல்லா வகையான அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணுறது.
ம். ஓகே.
அப்படி பூர்த்தி பண்ண உடனே அவன் என்ன பண்ணுவான்னா, எல்லா ஸ்க்ரப்பையும் உங்களுக்கு கொடுத்துட்டு ஹெச்ஆருக்கு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிடுவான்.
ம், ம், ம்.
அப்போ வெளி மார்க்கெட்டில் இன்றைக்கி இரும்பு ஒரு சில இடங்களில் இருபது ரூபாவும் விற்கிது, ஐம்பது ரூபாயும் விற்கிது, நூறு ரூபாயும் விற்கிது. அப்போது ஒரு மாதத்துக்கு ஒரு கம்பெனியில் ஐம்பது டன், அறுபது டன், எழுபது டன்னுன்னா அதோட மதிப்பு எவ்வளோன்னு பாருங்கள்.
ம்.
அப்போ அது ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ, கோடிக்கணக்கான பணம். அப்போ நிறைய வர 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 இவரால் ஒன்றுமே பண்ண முடியல. ஃபாரின் டூர் போகிறாரு, சிங்கப்பூர் போகிறாரு, தாய்லாந்து போகிறாரு, மலேசியா போகிறாரு, இங்கே இவங்க பேரை மிஸ்யூஸும் பண்ணுகிறாரு.
கிட்டத்தட்ட எவ்வளோ சார் சொத்து சேர்த்துட்டு இருப்பாரு இது?
அது யாருக்கோ நூறு கோடி சொத்துன்றாங்க அந்த கிராமத்துக்காரங்க.
ஓகே.
ஆ இது கரெக்டாக அளவீடு பற்றி நம்ம சொல்ல முடியாது.
ஆ. ம், ம்.
சிபிஐயோ இன்கம் டேக்ஸோ ரெய்ட் பண்ணால் தான் தெரியும்.
பண்ணாதான் தெரியும். ஆ.
நம்மக்கிட்ட அந்த கிராமத்து மக்கள் சொல்கிறது, நம்ம பத்திரிகையாளராக இருக்கிறதுனால நம்மகிட்ட சொல்லு, நூறு கோடி இருக்குங்க, நூற்றம்பது கோடி இருக்குங்க, ஒன்றுமே இல்லாத வந்த ஆளுங்க அப்படின்னு.
ம், ம். ம். ம்.
அது அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு சொல்லலை, உண்மையிலேயே அந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்குது.
ஓகே.
நீங்கள் அதோட பின்னோட்டமாக பார்த்தீங்களன்னா, ஒரு பத்து நாளைக்கு முன்னாடிலாம் அவரை பற்றின ஒரு விஷயத்த யூடியூப்பில் பயங்கர ஃபேமஸ் பண்ணியிருந்தாங்க, வைரல் பண்ணியிருந்தாங்க.
ம், ம்.
நான் கூட பாராட்டினேன். ஏன்னு பார்த்தா அங்கே இருக்கிற ஒரு அரசாங்க பள்ளிக்கு ஏசிலாம் போட்டு கொடுத்துக்கிறாரு.
ஓ!
ஏசிலாம் போட்டு ஸ்மார்ட் கிளாஸ் மாதிரி சூப்பராக பண்ணியிருக்காரு.
ம், ம், ம்.
அப்போ ஒன்றுமே குறைந்தபட்சம் அதுக்கு ஒரு பத்து லட்சம் செலவாயிருக்குங்க.
கண்டிப்பா.
அப்போ பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிற ஒரு ஆளோட அதை செய்ய முடியுமா?
ம்ஹ்ம்.
அப்போ வருமானம் இருக்கிறதுனால தன்னுடைய தற்புகழை வளர்த்துக்கணும்ல, அது எதா பண்ணிக்கிறது.
ம். ம், ம். ஓகே.
பண்ணிட்டு இது இடையில சும்மா வருது இந்த பிஸ்னஸ். எந்த பிஸ்னஸ்ஸு?
ம்.
இந்த பாலியல் பிஸ்னஸ்ங்கிறது சும்மா வர்றது, ரொம்ப முதலீடு ரொம்ப ரொம்ப குறைவு.
ம், ம். இதுல எப்படி சார் இப்ப இன்வால்வ் ஆகுறாரு இவரு இந்த கோயம்பேடு இஷ்யூல?
புரியுதுங்களா?
இந்த பதினைந்து வயது
எப்படி இன்வால்வ் ஆகுறாருன்னா, போலீஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, எஃப்ஐஆர் வந்து இன்னும் வெளியில் வரல. ஏன்னா ஃபோக்ஸோ சம்மந்தமான எஃப்ஐஆர் வெளியில் வராது.
ம். வராது. ம்.
சார்ஜ் ஷீட்டு போட்டால் தான் தெரியும்.
ம்.
சார்ஜ் ஷீட்டு நம்மளால் த மூணாவது நபர் வாங்க முடியாது. பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பில் வேணால் சிஏ போட்டு காப்பி ஆஃப் டாக்குமெண்ட் போட்டு வாங்கி எடுத்து படித்தா தான் தெரியும்.
ம், ம். ம், ம்.
அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த லேடியை ஒரு லேடியை குறிப்பிடுறாங்கல்ல, இந்த பொண்ணுக்கு அப்பா அம்மா இல்லை, இந்த சின்ன பொண்ணுக்கு அப்பா அம்மா இல்லை, அம்மா யார் கூட போயிடுறாங்க.
ஆமா. ம், ம்.
அதனால் ஒரு நட்பு க கிடைக்குது, அந்த வீட்டில் வந்து தங்குது. ஆமாம் ஆமாம்.
பூங்கொடின்றவங்க வீட்ல.
அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த லேடி இந்த குழந்தைக்கு ஆசை ஆசை காட்டி கொஞ்சம் நல்லா ட்ரெஸ் வாங்கணும், ஃபோன் வாங்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி ஆசை காட்டி இது மாதிரி நடக்குது.
ம்.
இது மாதிரி விஷயங்கள் சென்னையில் நிறைய இடங்கள்ல நடக்குது. தெரிஞ்சது கம்மி, தெரியாதது அதிகம்.
ம், ம்.
அப்போ என்ன நடக்குதுன்னா, இப்படி தான் வந்துச்சு அப்படின்னு போலீஸ் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்களுடைய நிறுவனங்களுக்கு ஹெச்ஆருக்கு, எம்டிக்கு, அது மாதிரி முக்கியமான ஆட்களுக்கு இவங்க சப்ளை பண்ணுறதுக்காக சென்னையில் யார் யாரெல்லாம் இந்த மாதிரி பிராத்தலில் ஏஜென்ட்டாக இருக்கிறாங்களோ, புரோக்கராக இருக்காங்களோ அவங்கள வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுறது.
ம். ஓகே. ஓ! ம். ஓ! ஓ!
இப்போ தான் நீங்கள் இணையத்தில் எது போனாலும் கிடைக்குதே.
ம், ம்.
அப்போ உதாரணத்துக்கு ஒரு பேர் சொல்கிறேனே, சுமதின்னு வைங்களேன், நம்ம அந்த பேரை மிஸ்யூஸ் பண்ணல, ஒரு பேர் இல்லை எஸ்ன்னு வச்சுக்கோமே.
ம். ம், ம்.
அவங்க எங்களிடம் அழகான பெண்கள் இருக்கிறார்கள், வேலைக்கு பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு போட்டிருப்பான் மொட்டையா.
ம். ஓ!
என்னென்ன வேலைனா வீட்டு வேலை, துணி துவைக்கிற வேலை, சமையல் வேலைன்னு சொல்லுவான்.
ம்.
ஆனால் நம்ம அதை புரிஞ்சுக்கணும்.
ஓகே.
ஃபோட்டோ போட்டு நம்பர் கான்டாக்ட் தொடர்பு எஸ் அப்படின்னு போட்டுருவான்.
ம், ம், ம்.
நம்ம அதை பார்த்து நம்ம பயன்படுத்திக்கணும்.
ஓ!
அதை என்ன பண்ணோம்னா வாட்ஸ்அப் காலில் போவான். இல்லைன்னா அதுக்குன்னு சின்ன ஃபோன் இருக்குல்ல, பட்டன் ஃபோனு, டாங்கிள் வச்சு யூஸ் பண்ணுவாங்க.
ம், ம், ம். ம்.
எங்கேருந்து பே இவர் ஒரிஜினல் பேரும் சொல்ல மாட்டார்.
ஓகே. ஆ.
ஆ ரமேஷ்னா ரமேஷ்னு சொல்ல மாட்டார். நான் வந்து கோவிந்தன் பேசுகிறேன், அவன் அம்பத்தூர்லேருந்து, எங்கள் வீட்டுக்கு ரெண்டு பேர் துணி துவைக்கிறதுக்கு ஆள் வேணுங்க, சமைக்கிறதுக்கு வேணும், எவ்வளோ டெய்லி வருவாங்களா இல்லை மாதம் மாதமா, நீங்கள் ஆள் எப்படின்னு காட்டுங்க, நாங்கள் அப்புறமா ரேட்டு சொல்கிறோம், மாத சம்பளம் சொல்கிறோம், இல்லை டெய்லி எவ்வளோ தரணும் அப்படின்னா அவங்களுக்கு இவங்களுக்கும் புரிஞ்சிடும் அந்த கோடு வேர்டை.
ம், ம். ஓ! ஓ! ம், ம். ம், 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 ம்.
அதை பயன்படுத்தி இவங்க அந்த வேலையை தொடங்குறது.
ம், ம்.
அப்போது முதலீடு இல்லாத வருமானம். அப்போ ஒருத்தர் வந்து குறைந்தபட்சம் வந்து ஒரு அஞ்சாயிரம் ரூபாடான்னா ஒரு நாளைக்கு ஒரு நாலு பேர் வந்துட்டு போனாங்கன்னா இருபதாயிரம் ரூபாய் சும்மா கிடைக்குது.
ம்.
அதை இவங்க பயன்படுத்திக்கிறது, அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, அப்படியே மாற்றி மாற்றி விட வேண்டியது.
ஓகே.
அதுக்கப்புறம் அதை விட்டுட்டு வேறு எதாவது இருக்கா, வேற நல்ல ஆட்கள் இருக்காங்களா, ஆ கொடுங்க.
ம். இந்த சிறுமிய எ- எப்படி சார் பயன்படுத்தி எப்படி இவங்க சிக்கினாங்க? இந்த பதினைந்து வயது சிறுமி.
அதாவது என்னென்னா அந்த ஹோட்டலில்
ம்.
சரக்கு அதிகமானாவே இயல்பான ஆகும். ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குள்ளவே சத்தம் போடுவோம்ல, பாட்டு பாடுறது, சவுண்டு விடுறது.
ம். போ. ம், ம்.
அங்கே ஏதோ பிரச்சனை ஹோட்டலில்.
ம், ம்.
ஆல்ரெடி அங்கே வந்து பிரச்சனை ஆன உடனே சரி வழக்கமான ஏதோ சவுண்டு பார்ட்டி டிஜே மாதிரி போயிடுது போல் அப்படின்னு சொல்லி விட்டாங்க. அங்கே போலீஸுக்கு இன்ஃபார்மர் ஒருத்தர் இருப்பான்ல, அவன் வந்து தகவல் சொல்கிறான், சார் ஒரே பிரச்சனை இந்த ரூமில், இந்த ஃப்ளோரில் இந்த இந்த ரூமில் பெரிய பிரச்சனைன்னா அவங்க போலீஸ் கோயம்பேடு கேட்டுன்னு வராங்க.
ம், ம். ம். ம், ம்.
வந்து சம்மந்தப்பட்ட ரூமை பார்த்தா எல்லாம் அரைகுறை நிர்வாணம், கஞ்சா ஒரு பக்கம், சரக்கு ஒரு பக்கம் போது, இது இந்த சின்ன பொண்ணு, ஒரு உளுந்தை ரமேஷ் அண்ட் அதர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க.
ம். ம். ஓகே.
கேட்டால் ஒன்றுமே பண்ண முடியல. உடனே ஆல் உமனுக்கு ஃபோன் பண்ணி ஆல் உமன்லேருந்து வந்து இந்த பொண்ணை ரெஸ்கியூ பண்ணி மயிலாப்பூர் காப்பகத்தில் ஒப்படைச்சிட்டு அப்புறம் போலீஸார் வழக்கு பதிவு செய்கிறாங்க.
ம், ம்.
அந்த பொண்ணுக்கிட்ட கன்ஃபெக்ஷன் ஸ்டேட்மெண்ட் எடுக்கிறாங்க.
ம்.
அந்த கன்ஃபெக்ஷனில் தான் அந்த பொண்ணு சொல்லுது, நான் இவங்க வீட்டில் இருந்தேன், எனக்கு அம்மா இல்லை அப்பா இல்லை, இவங்க இப்படிலாம் வந்தாங்கன்னு.
ம்.
இப்போ இது எல்லாமே நமக்கு வந்து எஃப்ஐஆரும் நம்ம கையில் இல்லை, ஷார்ட் இல்லை, நமக்கு தெரியாதுங்கிறதுனால போலீஸ் தரப்பில் நமக்கு சொன்னது, போலீஸ் தரப்பில் சொன்னது இது மாதிரி இந்த கன்ஃபெக்ஷன் அடிப்படையில் தான் அவர் கைது பண்ணுறாங்க.
ம்.
அப்போ இவருக்கு தொடர்பு இல்லைன்னா போக்சோ வழக்கு போட முடியாது.
ம். கண்டிப்பா. அப்ப இவரும் இதுல பாலியல் வன்கொடுமை செஞ்சிருப்பார்ல சார்?
செஞ்சிருக்கிறதுனால தானே போக்சோ போடுறான்.
செஞ்சிருக்கா போடுறாங்க. ஆ.
நம்ம நேரடியாக பார்க்கலங்க.
பார்க்கல. ஆ.
ஆனால் இவர் இப்போ வந்து போகிறாரே, இவருக்கு தொடர்பு இல்லை, நான் எதேச்சியாக வந்தேன் அப்படின்னா சிடிஆர் பார்க்க போகிறாங்க.
குற்றத்தில் ஈடுபட்டிருந்தா. ம். ம். ஆ. ம். ம்.
கால் டீட்டெயில் ரெக்கார்ட் போலீஸ் பார்க்க போகுது.
ம். ம்.
எவ்வளோ நேரம் அந்த லொக்கேஷனில் அவரோட ஃபோன் இருந்துச்சுன்னு டவர் பார்க்க போகிறாங்க.
ம். ம்.
நிறைய வசதி வந்துருச்சு.
ம்.
அப்போது கால் டீட்டெயில் ரெக்கார்ட் பார்த்தாவே தெரிஞ்சிட போகுது.
ம். ம்.
சம்மந்தப்பட்ட பூங்கொடி கிட்ட இவர் பேசினாரா, இல்லை அந்த அம்மா கிட்ட இவர் பேசினாரா, இந்த இந்த சிறுமி வந்து இவர்கிட்ட பேசினாரா, வீடியோ காலில் போனாங்களா, ஃபோன் எடுத்தாவே தெரிஞ்சிட போகுது.
ச ஆ. ஆ.
எல்லா ஃபோனில் எல்லா டீட்டெயிலுமே இருக்க போகுது.
ம். ம். ம்.
அப்படி தான் வந்து இவர் சொல்கிறாங்க. அதனால் இவர் தான் அதை ரெடி பண்ணார், அந்த பிரச்சனை ஆனதுனால தான் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம். ஓகே. தெரிய வந்திருக்குது.
ஆமாம்.
ஆ.
இன்னொன்று அதில் வந்து வீடியோ எடுக்க வந்தாங்க, அதனால் பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னு சொல்கிறாங்க.
ஓ!
போதை மயக்கத்தில் இருந்ததுனால என்னன்னு தெரியல.
ம். ம்.
ஒரு பக்கம் கஞ்சா, ஒரு பக்கம் லிக்கரு, ரெண்டுமே சேர்ந்த போது என்ன ஆகும்?
ம்.
ஏசி ரூம்லேருந்து வெளியில் வந்தால் பயங்கரமாக ஆகிடும்.
ம். ம்.
ஏசிக்குள்ளே இருந்தால் தெரியாது. அப்போ காக்டெயில் வேறு சொல்கிறாங்க. அதனால் நேரடியான சாட்சிகள் இல்லை, போலீஸ் தரப்பில் சொல்கிற விஷயங்கள் தான் இது.
ம். ம். ம்.
அதனால் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவரை புழல் சிறையில் அடைச்சிருக்காங்க.
ம்.
சார்ஜ் ஷீட் போடும்போது தான் என்னங்கிற விவரம் வெளிப்படையாக நிறைய விஷயம் தெரிய வரும்.
என்னன்றது தெ இப்ப இந்த உளுந்தை ரமேஷ் இந்த சிறுமிய இவர் மட்டும் இல்லாம பல நபர்களுக்கு பாலியல் ரீதியான அ அனுப்பிவிட்டு, அதே மாரி சினிமா எ சினிமா ஃபீல்ட்லயும் போய் இரையாக்கி இருக்கிறதெல்லாம் தகவல் வருதே சார் இந்த ஆ.
இருக்கலாம், மேபி இருக்கலாம். நம்ம பார்த்து பார்க்கல.
ம்.
ஏன்னா இன்னொருத்தர் சொல்கிறார், என் பேரை பயன்படுத்தி இன்னொருத்தர் சொல்லியிருக்கணும்னா ஒரு டைரக்டர் சொல்லியிருக்காரு, அவர் நகைச்சுவை நடிகர்.
ம்.
ஆ அதனால் அது நிச்சயமாக இருக்கும்.
ஆ.
ஒரு செயின் லிங்க் தான், எல்எம்எல் மாதிரி தான் இது.
ம். ம். ம்.
ஒரு இப்போ உதாரணத்துக்கு நம்ம நண்பர்கள் மத்தியில் எப்பா கேமரா இங்கே ரொம்ப நல்லா இருக்கு, இல்லை லென்ஸு நல்லா இருக்குன்னா நம்ம என்ன பண்ணுவோம், ரெண்டு நண்பர்களுக்கு சொல்லுவோம், அவங்க ரெண்டு நண்பர்களுக்கு சொல்லுவாங்க, அது மாறி மாறி போகும்.
ம். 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 ம்.
இந்த மாதிரி விஷயங்கள் வைரல் ஆகும் வேகமாக.
ம்.
அதுக்குன்னு ஒரு குரூப் இருக்கும், அது தெரியவே தெரியாது. நீங்கள் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சென்னையில் எந்தெந்த ஏரியாவில் நல்ல கஞ்சா கிடைக்கும், கெட்ட கஞ்சா கிடைக்கும்லாம் சொல்லுவோம், கேர குவாலிட்டி வைஸாக.
ம். ம்.
ஆனால் அது தெரியாது. அந்த குரூப்புக்கு பேரே வித்தியாசமாக இருக்கும்.
ஓகே. ஆ.
எஸ்சி, எம்ஏ, சினிமா, அது கார், மொபைல், பைக், அந்த மாதிரி எதாவது வச்சுருப்பாங்க, நமக்கே தெரியாது அது.
ம். ம். இந்த மாரி பேர் வச்சு. ம். ம்.
அந்த மாதிரி தான் இருக்கலாம், நிச்சயமாக இருக்கலாம். இல்லைன்னா இப்போ அண்ட் ஒன் டூ த்ரீ போட்டு அண்ட் அதர்ஸ்ன்னு போட்டுக்கிறாங்க.
ம். ம்.
அப்போது வழக்கு விசாரணைக்கு விசாரிக்கத்தான் அந்த புலன் விசாரணை செய்யும்போது தான் எத்தனை பேர் இந்த வழக்குக்குள்ளே வராங்கங்கிற விஷயமே தெரிய வரும்.
ஆ, அதாவது நூத்தம்பது, அதாவது குறிப்பிட்ட அளவுக்கு சொல்றீங்க, நூறு நூத்தம்பது கோடி சொத்து சேர்த்திருக்காரு. அது இல்லாம முதல்வர் துணைவியார் பேரை சொல்லி தான் இவ்வளவும் பண்ணிக்கிட்டு இருக்காருன்றது எ- இன்னும் வரைக்கும் யாருக்குமே தெரியாம இருந்திருக்குமா சார்?
நல்லா கேட்டுங்க, நான் சொல்லலை அதை, அந்த பகுதி மக்கள் சொல்கிறாங்க.
இல்ல அங்க பகுதி மக்கள் மக்கள் சொல்றாங்க.
இவர் பஞ்சாயத்து தலைவராக அங்கே இருந்திருக்காரு, இப்போ பதவி காலம் முடிஞ்சிருச்சு.
ம். ம்.
அமைச்சர் நாசருடைய மகன் பெயரை பயன்படுத்தி அவரையும் ஸ்கிராப் பிஸ்னஸில் கூட்டாளியாக சேர்த்துக்கிட்டு அவரை ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு மனக்கசப்பு வந்துருச்சு.
ம். ம்.
அது மட்டும் இல்லாமல் கட்சிக்காரங்களும் அவர் மேலே நிறைய புகார் சொல்லியிருக்காங்க அப்படின்ற அடிப்படையில் தான் அவரை கட்சி பதவியிலேருந்து நீக்கிறாங்க.
ம். ஆ.
அடிப்படை உறுப்பினர் பதவியிலேருந்து நீக்கினாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது, கட்சி பதவியிலேருந்து நீக்கிட்டாங்க.
ஓகே.
இன்னொன்று, ம மரியாதைக்குரிய மாண்புமிகு முதல்வருடைய மனைவியார் பெயரை இவர் தவறாக பயன்படுத்துகிறாருன்றது நமக்கு எப்படி தெரியும்? இப்போ நீங்கள் ஒரு அதிகாரின்னு வைங்க, நீங்கள் ஒரு தாசில்தார் இல்லை ஒரு ஆர்டிஓ, உங்கள் சித்தப்பா பையனுக்கு ஏதாவது ஒரு பட்டா தேவைப்பட வேண்டியிருக்கும், வீட்டு பண பட்டாவோ நலப்பட்டாவோ சாதாரணமாக பண்ணி தர மாட்டீங்க.
ம். ம். ம்.
நீங்கள் எதாவது எதிர்பார்ப்பீங்க, இல்லை காலம் கடத்துவீங்க. இவர் ஃபோன் பண்ணுவார், நான் உளுந்த ரமேஷ் பேசுகிறேன் சார், நீங்கள் தெரிலன்ட்டு.
ம். ம்.
என்ன தெரியாதா உங்களுக்கு?
ஆ.
பண்ணை வீடு, சிஎம் பண்ணை வீடு பார்த்துக்கிறது நான் தான்.
ம்.
எத்தனை தடவை வந்துட்டு இருக்காரு எங்கள் சொந்தக்காரர், நீங்கள் பண்ணி தர மாட்டீங்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க?
ம்.
நான் சா ஐயாவுக்கு சொல்கிறேன், இல்லைன்னா அம்மாவுக்கு சொல்கிறேன், நாளைக்கு தக்காளி எடுத்துன்னு போவேன், கத்திரிக்காய் எடுத்துன்னு போவேன், ஆமாம் நான் வந்து கிச்சன் வரைக்கும் போவேன், நான் வந்து அம்மாக்கிட்ட நாளைக்கு சொல்கிறேன் உங்களை என்ன பண்ணுறேன் பாருங்கள் அப்படின்னா என்ன நினைப்பான் ஆர்டிஓ தாசில்தார்லாம்?
ஆ. ம். யாரு? துர்கா ஸ்டாலின் அவர்கள் வீட்டுக்கு இவரு. ஆ. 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 ம்.
எப்போ யாராவது விசாரிப்பான்.
கொஞ்சம் ம்.
விசாரிச்சு ஆமாங்க அந்த மாதிரி இருக்கார், ரொம்ப ஃபேமஸான ஆள் அப்படின்னு தான் சொல்லப்போ.
ம்.
போலீஸ்லேருந்து எல்லாருக்கும் தெரியுங்க, அப் டு பாட்டம் வரைக்கும் அப் உளுந்தை ரமேஷ்னா தெரியும்.
ஓகே. உளுந்த ரமேஷ்னா. ம். ம். ம்.
இப்போ என்ன பண்ணாருன்னா அந்த ஸ்கூலு ஹைடெக் ஆக்கின விஷயத்தில் இன்னும் எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு இவர் யாருன்னு.
ம். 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 ம்.
அப்போ முதல்வர் குடும்பத்துக்கு இவர் நம்ம பேரை சொல்கிறாரா இல்லையான்னு பார்க்குறதா வேலை.
ம். இல்ல ஆனா நம்ம பேர பயன்படுத்தி தவறான இது பண்ண இன்னைக்கு பாலியல் அ, தொழில் வரைக்கும் வந்திருக்காங்கன்றது கண்டிப்பா சின்ன சின்ன மூலியமா போயிருக்குமே தகவல்.
இப்போதான் போயிருக்கும், அதுக்கு முன்னாடி தெரியாதுல்ல.
ஆ. தெரியாது. ஆ.
வேலைக்கு சேரும்போது ஒழுங்காக இருக்காங்க.
ம். ம்.
ஒரு கார் டிரைவர், ஒரு செக்யூரிட்டி நம்மக்கிட்ட வேலைக்கு சேரும்போது ஒழுங்காக ஐயா சாமின்னு இருக்கான்.
புரியுது, புரியுது. ம். ம்.
அப்புறம் நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட உடனே இங்கே யாருமே வர்றதில்ல, நம்ம தான் ராஜான்னு உடனே என்ன பண்ணுறான், அங்கேயே எல்லா திருட்டு வேலையும் பண்ணுவான்.
ம். ம்.
அப்படி தான் இது
ஓகே. ஆனா இவ்- இவ்வளோ பணம் சேர்த்து இது பண்ணதுக்கு அப்புறமும் பாலியல் இந்த பாலியல் தொழிலுக்கு வந்தும் எ- இந்த இந்த இது எவ்வளோ நாளா சார் பண்ணிட்டு இருப்பாரு நம்ம?
இது ஆரம்பத்திலேருந்தே இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஓ.
இவருடைய நண்பர் வந்து செங்காடு ராஜசேகர்னு ஒருத்தர், அவங்க ஒரு நிறுவனம் வச்சுருக்காங்க, எம்கேஎஸ் அப்படின்னு ஒரு நிறுவனம்.
ஆ. ம்.
அதுவும் இந்த ஸ்கிராப் தொழில் பண்ணுறது தான்.
ஓகே.
அது ஸ்ரீபெரும்புதூரில்.
ஸ்கிராப் தொழிலுன்ற பேர்ல பாலியல் தொழில்.
ஆமாம், அதுதான். அது என்னென்னா, அதான் ஒரு நிறுவனம் ஒத்து வரலன்னா அந்த நிறுவனத்தில் இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணால் சரி பண்ண முடியும்.
ஆ. பெண்களை சப்ளை பண்றது இந்த மாதிரி.
ஆமாம், இப்படி தான் அந்த அந்த அதிகாரி ஒத்துக்க மாட்டுறாருங்க.
ம்.
இப்போது நம்ம உதாரணத்தை எடுத்துக்கலாமே, ரெவென்யூலாம் ஒரு பட்டா மேட்டரில் நிற்கலன்னா என்ன பண்ணுறோம்? வேலைக்கு ஆகலைன்னா ஆர்ஐ பிடிக்கிறோம், பிஓ பிடிக்கிறோம், சார் சீக்கிரம் கொஞ்சம் பண்ணி கொடுங்க சார், எவ்வளவோ அது கொடுத்துட்றேன் சார் அப்படின்றோம். நேர்மையாக இருக்கிறவன் பண்ண போகிறதில்ல, இல்லீகலாக தேவைப்படணுன்றவன் தான் அவன் எல்லா வேலையும் செய்ய போகிறான்.
ம். ம். ம்.
இப்போ ஒட்டுமொத்த மக்களுடைய மனநிலை என்ன ஆயிடுச்சு? என் வேலை முடிஞ்சால் போதுங்க, காசை கொடுக்க எதை ஒன்றாலும் கொடுக்க தயாராகிறாங்க அப்படின்றான். அந்த நிலைமைக்கு வந்துட்டான்.
ம்.
அப்போ இவங்க எவ்வளோ நாள் பண்ணுறாங்கன்னு தெரில.
ம்.
இவருடைய நண்பரும் அங்கே ஒரு நிறுவனம் வச்சிருக்கிறதுனால அங்கேயும் இது தொடருது அப்படின்னு சொல்லி தான் அந்த மக்கள் சொல்கிறாங்க.
ம். ஓ! ஓ!
அப்போ இதில் போலீஸ் வந்து ரொம்ப தீவிரமாக விசாரித்து நடவடிக்கை எடுத்தால் மட்டும்தான் உண்மை என்னன்னு வெளியில் வரும்.
ம். கண்டிப்பா. அது இல்லாம நெறைய பேர கட்டாயப்படுத்தி கூட இந்த இதுல ஈடுபடுத்த.
இருக்கலாம், நம்ம மேபி இருக்கலாம், நமக்கு தெரியாது இல்லை.
ம். ம். ம்.
ஐயோ, இந்த மாதிரி விஷயத்தை யாரும் வெளிப்படையாக வந்து தானாக முன் வந்து சொல்ல மாட்டாங்கல்ல.
ம்.
பொள்ளாச்சி விஷயம் மாதிரி தான், எப்படியாவது அது வெளியில் வந்தாதான்.
ஓகே.
இப் பொள்ளாச்சியை விட இது பெருசாக இருக்குன்றாங்க.
பொள்ளாச்சியோட இது ஒப்பீடு பார்க்கணும். ஓ!
இப்போ எப்படின்னா,
யாரும் அந்த பகுதி மக்கள்லாம் சொல்றாங்க.
இப்போ இல்லை புது பணக்காரன்றாங்களாங்க. இப்போ இந்த செங்காடு ராஜசேகர் சொல்கிறோமே, அவர் அவங்க ஊர்லேயே ஒத்த குடும்பம் தான்.
ஆ, ஆ. ம்.
அவங்க அப்பா காலத்துலலாம் வீடே கிடையாது, ஒரு சும்மா சின்ன மண் சோறு கட்டின ஒரு கூரை வீடுன்றார்.
ம். ம்.
அவருக்கே இன்றைக்கி ஐம்பது அறுபது கோடி ரூபாய் சொத்து இருக்குதுன்றாங்களே.
ஓ!
அப்படின்னா இப்போ இப்படி தான் ஸ்கிராப் மூலயமா தான்.
ம். ம்.
வேறு ஒரு மேன் பவரில் மட்டும் நீங்கள் எவ்வளோ சம்பாரிச்சிட முடியும்? புரியுதுங்களா?
ம்.
அப்போது தானாக வந்து யாரும் என்னை இது மாதிரி பண்ணிட்டாருன்னு சொல்ல மாட்டாங்க.
ம்.
உண்மையிலே பாதிக்கப்பட்டு பிரச்சனைன்னா நேரடியாக பெண்கள் வந்து சொல்லுவாங்க. இந்த மாதிரி விஷயங்களை யார் சொல்லுவா? அப்போ போலீஸ் வந்து நேர்மையாக விசாரித்தா கண்டிப்பாக இதில் இது ரொம்ப நாளாக நடக்குதா, எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டுக்கிறாங்கங்கிற உண்மை வெளிப்படும்.
ம். ம். பல்வேறு தகவல்கள பகிர்ந்திருக்கீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி.